ஹலோ வியூயர்ஸ், இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது கோச்சாரத்தில் பொதுவாகவே சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் இந்த ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்குமே நாம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியை போல் செயல்படுவார்கள். எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திர அதிபதியாக செயல்படுவார்கள். பிறப்பின் சூட்சுமம் என்றால் அதனை நாம் ராகு என்று சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் பற்றற்ற ஒரு நிலையை வந்து இந்த கேது என்ற கிரகம் ஞானத்தை கொடுத்து அதன் மூலம் ஒரு பற்றற்ற நிலையை கொடுக்கும். இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். வருகிற மே மாதம் பதினெட்டாம் தேதி எந்த ஒரு பெயர்ச்சியிலும் இல்லாத ஒரு பிரத்யேகமான விஷயம் என்னவென்றால், இந்த ராகு என்ற கிரகம் இப்பொழுது பெயர்ச்சியாகி மிதுனத்திலிருந்த குருவின் ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷமான பார்வையை பெற இருக்கிறார். இதனை ஜோதிட ரீதியாக குரு சண்டாள யோகம் என்ற சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. பல ராசிக்காரர்களுக்கு அபரிதமான நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். தனுர் ராசியை எடுத்துக்கொள்வோம். தனுர் ராசிக்கு இப்பொழுதுதான் ஏழரை சனி என்பது பூரணமாக முடிந்திருக்கிறது. ஏராளமான பிரச்சனைகளை தனுராசிக்காரர்கள் ஏழரை சனியில் சந்தித்தார்கள். இந்த ஏழரை சனி என்பது ஒரு விதத்தில் ஏதோ நாங்கள் தண்டிக்கப்பட்டது போல் ஆகிவிட்டோம் என்பதுதான் எல்லாரும் சொல்கிறார்கள். சார், பூராடம் போராடம்லாம் சொன்னாங்களே, அதெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒத்துக்கவே இல்லை. ஆனால் இந்த ஏழரை சனி வந்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கு எப்பொழுதுமே கையில் பணம் இருக்கக்கூடிய நபர்களாகிய நாங்கள் மற்றவர்களிடம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்று ஏற்பட்டது. ஏழரை சனி முடிந்த பிறகு பார்த்தால் ராசியாதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்தில் போய் அமர்கிறது. ஆறாம் இடத்தில் ராசியாதிபதி குரு பகவான் போய் அமர்ந்ததனால் வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன் போன்ற அனைத்து விஷயங்களையும் நாங்கள் வேண்டாம் என்று சொன்னாலும் எங்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. இதனால் துக்கம் அதிகம், ஏதோ தண்டிக்கப்பட்டவர்கள் போன்ற ஒரு நிலையில் நாங்கள் சிக்கிக்கொண்டோம். ஏதாவது ஒரு குட் நியூஸ் இருந்தால் சொல்லுங்கள் என்று நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. அதாவது இந்த ராகு பெயர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் முதலில் உங்களுக்கு ராசி குரு பார்வை, அதுவும் சம சப்தம பார்வை. ஜோதிடத்தின் அடிப்படை தெரிந்தவர்களுக்கே நன்றாக தெரியும் குரு பார்க்க கோடி நன்மை என்பது. இதனால் இதனால் வரை முடங்கி கிடந்து வந்த இந்த தனுராசிக்காரர்களுக்கு இனிமேல் ஒரு ஆக்டிவ் மோடு, இந்த ஏரோப்ளைன் மோடு என்பது போய் ஒரு ஆக்டிவ் மோடு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது என்பவர் ஒன்பதாம் பாவத்துக்கு வருகிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், பிதுர்ஸ்தானம். இங்கு கேது பகவான் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தகப்பன் சம்பந்தப்பட்ட மேன்மைகள், பித்துரு வர்க்கத்துக்கு ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள் என்பது வரும். ஆனால் எளிதாக சமாளித்து விடலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொதுவாகவே தனுராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருப்பது புத்திசாலித்தனம். மேலும் பொது காரியங்களுக்கு செல்லும் பொழுது முடிந்தவரை வார்த்தைகளை அதிகம் கொடுக்காமல், மாட்டிக்கொள்ளாமல் கொஞ்சம் விலகி இருப்பது இவர்களுக்கு நல்லது. கேது பகவான் பூர நட்சத்திரமான சுக்கிரனின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஏதாவது சின்ன சின்ன கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த கடன் என்பது ஒரு அனுகூலமான கடனாக, ஒரு ஆக்கப்பூர்வமாக கடனாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய கேது என்பவர் பெரிதாக உங்களுக்கு இடைஞ்சலை கொடுக்க மாட்டார். ராசிக்கும் லாபஸ்தானத்துக்கும் குரு பார்வை இருப்பதனால் அனுகூலமான பலன்களை இவர் கொடுப்பார். இந்த பக்கம் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில், அதாவது கும்பத்தில் ராகு பகவான் வந்து அமர இருக்கிறார். இந்த ராகுவையும் குரு பார்ப்பது குரு சண்டாள யோகமாக முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பதற்கு உங்களுக்கு தயாராக இருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். இது நாள் வரை முயற்சியே செய்யாமல் வந்த இந்த தனுராசிக்காரர்கள் ஏராளமான புதிய விஷயங்களில் களம் இறங்குவார்கள். இவர்களுக்கு முதலில் இவர்களது முயற்சிகளாலும் இவர்களது வீடு மனை போன்ற விஷயங்களிலும் முதல் தரமான வெற்றி என்பது ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது இந்த தனுர் ராசிக்கு ராசியாதிபதியின் நட்சத்திரமான குருவின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல வெற்றி என்பதும் நல்ல லாபம் என்பதும் அதன் மூலம் ஒரு அபிவிருத்தி என்பதும் ஏற்படும். பிறகு சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் எதிர்பாராத ஒரு புதிய மாற்றம், ஒரு நபரை சந்தித்தேன், தொடர்பு, அதன் மூலம் ஒரு ஏற்றம், அதன் மூலம் பல வாய்ப்புகள், அதன் மூலம் பூரணமாக எனது ஆற்றலை எனது திறமையை வெளிப்படுத்தினேன். ஏராளமான மக்கள் அதனை ரசித்தார்கள். அதனால் தொடர்ச்சியாக எனக்கு மீடியா, ஊடகங்கள், திரைப்படம், இயல், இசை, நாடகம், கதை, கட்டுரை, கவிதை, பாடல் போன்ற விஷயங்களில் பல புக்கிங் கிடைத்தது, நிறைய வாய்ப்புகள் கிடைத்தது, நிறைய வெற்றி ஏற்பட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு கோல்டன் பீரியடாக இருக்கிறது. இதனை முழுவதுமாக உபயோகித்து கொண்டு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அந்த சந்தர்ப்பத்தை தக்க வைத்து கொள்ளும் அளவிற்கு நாம் நமது திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். பிறகு ராகு பகவான் இங்கு செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, செவ்வாய் என்பவர் இந்த ராசிக்கு ஐந்து பன்னெண்டாம் வீடுகளை குறிகாட்டுவதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வயதை அனுசரித்து உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு என்பது வேலை வாய்ப்பாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், வருமானமாக இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் ஏற்படும். இதனால் வரை குழந்தைகள் விஷயத்தில் மந்தமாக இருந்து வந்த தனுராசிக்காரர்கள் ஒரு நல்ல ஜெட் ஸ்பீடு எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது நாம் மதி மயங்கக்கூடிய இடம். நடுவயதில் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமணத்திற்குண்டான தகுதியான ஆட்கள் வருவார்கள். இதனால் வரை ஏராளமாக நபர்கள் வந்தார்கள், எதுவும் எடுபடவில்லை என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பிரமாதமான காலகட்டமாக இருக்கிறது. வழிபாடுகள் என்று வரும் பொழுது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்துக்கு நவக்கிரகங்களில் ஒரு முறை திங்கட்கிழமையில் வாய்ப்பு கிடைத்தால் கேது ஸ்தலம் சென்று வருவது. பிறகு தொடர்ச்சியாக ஒன்பது வாரங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு நீங்கள் அருகம்புல் வைத்து அர்ச்சனை, அபிஷேகங்கள், அன்னதானங்கள் செய்வதன் மூலம் மேலும் மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.